News T N நேயர்களுக்கு வணக்கம். நேத்து eddapadi palanisamy அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா முதுகுளத்தூர், ராமநாதபுரம், விளாத்திக்குளம் இந்த மூணு ஊருக்கும் போயிருக்காரு.
ம்.
அங்க போய் அவரு நிறைய விஷயங்கள் பேசினாரு. அதுக்கு முன்னாடி அவர் செஞ்ச ஒரு நலத்திட்டத்தால பயனடைஞ்ச சிலர் பேசின விஷயம் என்ன அப்படின்னா, இவரு முதல்வரா இருக்கும்போது அரசு பள்ளி மாணவர்களுக்கு ஏழு புள்ளி அஞ்சு சதவீதம் இடஒதுக்கீடு கொடுத்திருந்தாரு மருத்துவத்துறையில சேரணும்னு நினைக்கக்கூடிய மாணவர்களுக்கு.
ம்.
முந்தா நாள் தான் கவுன்சிலிங் நடந்துச்சு. அதுல வந்து பல மாணவிகள் வந்து தேர்வாயிருக்காங்க. அதுவும் சென்னை சிட்டில இருக்கக்கூடிய டாப் காலேஜஸ்ல எங்களுக்கு சீட்டு கிடைச்சிருக்கு.
ம்.
இதுக்கு மிக முக்கியமான காரணமே வந்து பாத்தீங்கன்னா eddapadi palanisamy அவர்கள் தான் அப்படின்னு சொல்லிட்டு மாணவர்களும் சரி மாணவர்களுடைய பெற்றோர்களும் சரி நிகழ்ச்சியில பேசின மாதிரியான வீடியோ தான்
செவன் பாயிண்ட் ஃபைவ் இருக்கவும் எனக்கு Madras medical college top college கிடச்சிருக்கு. அதில் ரொம்பவே ஹாப்பியாக இருக்கேன். இந்த மாதிரி ஸ்கீம்னால நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பெனிஃபிட் ஆகுறாங்க.
நேற்று ஃபுல்லா பயங்கர வைரல் ஆயிட்டு இருந்துச்சு. நீ கொஞ்சம் யோசிச்சு பாரு, இந்த அரசு நீட்டை ரத்து பண்றோம், நீட்டை ரத்து பண்றோம், நீட்டுக்கு படிக்காதீங்க அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் போலியான விளம்பரம் சொல்லிட்டு இருக்காங்க.
ம். ஆ. ஆமா. ம்.
ஆனா இவரு செஞ்ச ஒரு நலத்திட்டமால அடுத்த தலைமுறை, அதாவது கீழ் மட்டத்துல இருக்கக்கூடிய தலைமுறைகள்ல மருத்துவர்கள் உருவாக போறாங்க. அவங்களும் சரி அவங்க குடும்பமும் சரி மகிழ்ச்சியோட பேசுறாங்க. எடப்பாடி அவர்களுக்கு நன்றியும் வேற தெரிவிச்சிருக்காங்க.
ம். அது மட்டும் கிடையாது. இப்போ அந்த ஏழு புள்ளி ஐந்து சதவீதம் இட ஒதுக்கீட்டுல மாணவர்கள் வந்து தேர்ச்சி பெற்று அதிகமா சீட்டு வாங்கி மருத்துவக் கல்லூரிக்கு போய் ஜாயின் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி ஒரு விஷயம் சொன்னேன் இல்லையா? கொஞ்சம் யோசிச்சு பாரேன். நம்ம அப்பா இப்ப ஆட்சியில இருக்காரு. இதுக்கு முன்னாடி வந்து கலைஞர் கருணாநிதி அவர்கள் இருந்தார் இல்லையா? அந்த டைம் ரெண்டாயிரத்தி பத ரெண்டாயிரத்தி ஆறுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினொன்னு அந்த டயத்துல இதே மாதிரி இடஒதுக்கீட்டுல காலேஜ் சீட்டு வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு அதெல்லாம் இந்த மாதிரிலாம் கிடையாது, நாங்கெல்லாம் அந்த மாதிரி உதவியெல்லாம் பண்ண மாட்டோம், உங்களுக்கா கிடைச்சிச்சுன்னா நீங்களா போங்க, காசெல்லாம் வந்து கவர்மெண்ட் கிட்ட எதிர்பார்க்காதீங்க, நாங்களாம் காசு தர மாட்டோம் அப்படி பேசின கவர்மெண்ட் இப்போ நம்ம eddapadi palanisamy அவர்கள் வந்து என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா எல்லாருக்குமே உதவி இருக்காரு, மாணவர்களும் அதில் சந்தோஷமா இருக்காங்க. இது ஒரு பக்கம் இருக்க, இன்னொரு பக்கம் பார்த்தேன் அப்படின்னா எப்பயுமே வந்து ஆஹ் பொய்யான முதலமைச்சர், பொம்மை முதலமைச்சர் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் பேசுவார் இல்லையா? அதெல்லாம் ஒரு பக்கம் பேசினாலும் இன்னொரு பக்கம் இவர் வாக்குறுதியையும் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாரு. முதல்ல அவர் என்ன வாக்குறுதி கொடுத்திருக்காரு அப்படின்னா, தமிழ்நாட்டை பொறுத்தவரை, தமிழகத்தை பொறுத்தவரை இந்த ஏழை எளிய மக்களோட நிலைமை அப்படின்றது இன்ன வரைக்குமே டவுன்ல தான் இருக்கு, ஏறவே இல்லை அப்படின்ற அந்த பட்சத்துல என்ன பண்ணியிருக்காருன்னா ஒரு வாக்குறுதியா கொடுத்திருக்காரு. நாங்க வந்து ஆட்சிக்கு வந்தோம் அப்படின்னா எங்களுடைய ஆட்சியில ஏழை எளிய மக்களுக்கு நிலமும் சொந்த வீடும் கட்டி தருவோம், எங்க எங்க ஆட்சி வந்துச்சு அப்படின்னா இது ரெண்டுமே கண்டிப்பா நடக்கும் அப்படின்ற ஒரு வாக்குறுதியையும் மக்களுக்கு கொடுத்திருக்காரு.
ஆட்சி அமைந்தவுடன் ஏழைகள், தாழ்த்தப்பட்ட மக்கள், அவர்களுக்கு வீட்டு மனை மட்டும் இருந்தா, வீடு இல்லாம இருந்தா அண்ணா திமுக ஆட்சியில அவர்களுக்கு அற்புதமான காங்கிரீட் வீடு அண்ணா திமுக கட்டி.
ஆமா, இந்த ஆரம்பத்துல வந்து அம்மா வீடு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடு கட்டிட்டு இருந்தாங்க தெரியுமா? அப்ப வந்து குடிசையா குடிசை வீடா இருக்கக்கூடிய வீடுகளை, நிலமோட இருக்கக்கூடிய வீடுகளை வந்து கட்டி கொடுத்துட்டு இருந்தாங்க, மாடி கட்டிடமா மாத்திட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் இதே தான் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களும் பாரத வீடு அப்படின்ற மாதிரி பேர்ல வந்து அவங்களுமே மாடி வீடு கட்டிட்டு இருந்தாங்க.
ம்.
இப்போ eddapadi palanisamy அவர்கள் ஒரு படி மேல போய் வீடு இல்லாதவங்களுக்கு நிலமும் கொடுத்து நாங்களே வீடும் கட்டி தரோம் அப்படின்னு சொல்றாங்க. அதுவும் சென்னை மாதிரியான இடத்துலலாம் இருக்கக்கூடியவங்களுக்கு சொந்த வீடுன்றது அவ்வளோ பெரிய கனவு.
ம். பெரிய விஷயம்.
ஒரு நாலடி இடம் இருக்காதா நமக்குன்னு அப்படின்ற மாதிரி ரொம்ப ஏக்கமாலாம் இருப்பாங்க. அப்படிப்பட்டவங்களும் பயனடையும் விதமா இந்த மாதிரி ஒரு திட்டத்தை கொண்டு வந்திருக்காரு. இது சென்னைன்னு மட்டும் இல்ல, கிராமப்புறங்கள்ல இருக்கக்கூடிய மக்களுக்கும் சரி பெருவாரியா பயனளிக்கக்கூடியது இந்த திட்டம்னே சொல்லலாம்.
எல்லா இடங்கள்லயும். ம். ம். நிச்சயமா. அதுக்கடுத்து பார்த்தேன் அப்படின்னா, இந்த கொரோனா டயத்துல எல்லாருமே ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பாங்க. இந்த ஃபினான்ஷியல் லெவல்ல அப்படின்றது ரொம்பவே டவுனா இருந்துச்சு. ஏன்னா வேலைக்கு போக முடியல, வீட்டிலேயே இருக்கிற மாதிரியான ஒரு கால சூழ்நிலை தான் அந்த ரெண்டாயிரத்தி இருபது, இருபத்தொரு, இருபத்தி ரெண்டு காலகட்டங்கள்ல இருந்துச்சு இல்லையா? அதுவும் லாக்டவுன் போட்டதுக்கு அப்புறமா இந்த கடன் அப்படின்றது அதிகமாகி, அதாவது கடன் கட்ட முடியாமலே போயிடுச்சு. ஸோ அதெல்லாமே வந்து மனசுல வச்சுட்டு அந்த கொரோனா டைம்ல கூட அவர் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, ஏழை எளியவங்களுக்கு சாப்பாடு போட்டிருக்காரு. அது மட்டும் இல்லாம முப்பத்தி ரெண்டு மாவட்டங்களுக்கும் போய் அங்க ஏதாவது குறைகள் இருக்கா, இல்ல உங்களுக்கு ஏதாவது நிவர்த்தி பண்ணணுமா அப்படின்றதையும் கேட்டு தெரிஞ்சுட்டு வந்திருக்காரு.
ஆமா, அவரு சொல்லும் அவர் பேசுனதை நானுமே கேட்டிருந்தேன். ஏன்னா ஒரு முதலமைச்சர் அப்படிங்கும்போது அவருக்கு கொரோனா தொற்று வந்துட்டுன்னா நாட்டுக்கே அது கொஞ்சம் பெரிய பிரச்சனை ஆயிடும் அப்படின்றதால அவங்க கூட இருக்கக்கூடியவங்களாம் ஆலோசனை கொடுத்தாங்களாம், நீங்க களத்துக்கு போகாதீங்க, எதுனாலும் இங்க இருந்தே இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுங்க, நாங்க பாத்துக்கிறோம்னு சொல்லிட்டு. ஆனா மக்கள் எவ்வளவு கஷ்டப்படுறாங்க, மக்களுக்கு என்ன தேவை அப்படின்றத நான் போய் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா மாவட்டத்துக்கும் இவரே போய் ஆய்வு செஞ்சிருக்காரு. இதுவே நம்ம அப்பாவை எடுத்துக்கிட்டோம்னு வையேன், இவர் எதிர்கட்சியா இருக்கும்போது வெள்ளம்லாம் வந்தப்ப அப்படியே இறங்கி தண்ணியில வீறு கொண்டு நடப்பாரு, அவர் தான் நாட்டை புரட்டி போடுறாரு அப்படின்ற மாதிரியான போட்டோ ஷூட்லாம் எடுத்து விடுவாங்க. அதுவே அவர் முதல்வர் ஆனதுக்கு அப்புறம் வெள்ளம் வந்தப்பவா இருக்கட்டும், மழையால பாதிக்கப்பட்டப்பவா இருக்கட்டும், அப்போல்லாம் ரெயின் கோட்டை போட்டுட்டு ஆஹ் ஆஹ் அங்க என்ன பிரச்சனை இங்க என்ன பிரச்சனை அப்படின்ற மாதிரி சும்மா பார்த்துட்டு தான் போனாரு.
ஆஹ்
ஆனா இவரு உண்மையாவே களத்துல போய் இறங்கி அங்க என்ன நடக்குது அப்படின்றத கள ஆய்வு பண்ணிருக்காரு.
அது மட்டும் இல்லாம எல்லாருமே தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுற ஒரு விஷயம் என்னவா இருக்கும்? உன் மனசுல என்ன நினைக்கிறியோ அதை நான் தெரிஞ்சுக்கணும், எது உண்மையோ அதை நான் தெரிஞ்சுக்கணும், உண்மையை மட்டும் தான் அதை தெரிஞ்சுக்கணும். அப்ப அதுக்கு ஒரு மிஷின் வச்சா எப்படி இருக்கும்? அந்த மாதிரி இப்போ ரீசெண்டா நேத்துல இருந்து இன்னைக்கு வரைக்குமே ஒரு வீடியோ ஒண்ணு ரிலீஸ் ஆகி வைரல் ஆயிட்டு இருக்கு. அது என்னன்னா, எதிர்காப்புல முதலமைச்சர், பொம்மை முதலமைச்சர் மாதிரி ஒருத்தர் உட்கார்ந்துருக்காங்க. இந்த பக்கம் ஒரு மிஷின் இருக்கு. இந்த பக்கம் நம்ம வந்து மக்களா இருக்கிற நம்ம ஒருத்தர் கேள்வி கேட்கிறோம், நீங்க முதலமைச்சரா? ஆமா, உண்மை அப்படின்னு வந்துச்சு. நீங்க மக்களை நல்லா பாத்துக்கிட்டீங்களா அப்படின்னு கேக்குற கேள்விக்கு அவர் சொல்றாரு, நான் தமிழக மக்க மக்களை வந்து நல்லா பாத்துக்கிறேன், சட்டம் வந்து எங்க கையில இருக்கு அப்படின்னு சொல்றாரு. இங்க பொய்ன்னு வருது. அந்த வீடியோவை நீங்க பாக்கல அப்படின்னா அந்த வீடியோ ஒரு தடவை பாத்துட்டு வந்துருங்க.
வணக்கம்.
வணக்கம்.
ஆரம்பிக்கலாமா?
நான் ரெடி. நீங்க ரெடியா?
நீங்க ஒரு அரசியல் வாரிசா?
ஆமா.
நீங்க வாரிசாட்சியை ஆதரிக்கிறீங்களா?
நிச்சயமா இல்ல.
அது மட்டும் இல்லாம இவங்க ஒரு பக்கம் இந்த மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம்ல திமுக அரசு என்னென்ன வாக்குறுதிகள்லாம் கொடுத்துட்டு அதை செய்யாம விட்டுருக்காங்க அப்படின்றதையும் சொல்லிட்டு வராங்க. இன்னொரு பக்கம் திருட்டுக்களும் உருட்டுகளும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க என்ன மாதிரியான ஊழல் பண்ணியிருக்காங்க, எந்த விதத்தெல்லாம் மக்களை ஏமாத்திருக்காங்க அப்படின்றதையும் இந்த இதுல வந்து சொல்லிட்டு தான் வந்துட்டு இருக்காங்க.
ம்.
அதுலதான் இந்த வீடியோ கூட பார்த்தேன்னு நினைக்கிறேன்.
ம்.
அது மட்டும் இல்லாம இந்த அரசு வந்த பிறகு போதை பழக்கம்ன்றது ரொம்பவே அதிகமாயிடுச்சு. ஏன்னா பள்ளி படிக்கக்கூடிய மாணவர்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமே இந்த போதை போதைன்றது ரொம்ப சுலபமா கிடைக்கக்கூடியதா இருக்கு.
ம்.
உடனே கொஸ்டின் பண்ணுவாங்க, அப்ப முன்னாடியெல்லாம் இந்த பழக்கம் இல்லையா அப்படின்ற மாதிரி.
ம்.
அப்பெல்லாம் ஒன்னு ரெண்டு ஏதோ தெரியாம நடந்தது. இப்ப சர்வ சாதாரணமா எல்லாருக்குமே இப்படின்றதுக்குள்ள கிடைக்குதுப்பா. அந்த அளவுக்கு இந்த புழக்கம் அதிகமானதுக்கு இந்த ஒரு அரசு காரணம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க.
ம்.
ஏன்னா பல வழக்குகள் நம்மளே பார்த்திருப்போம்.
அது மட்டும் இல்லாம இன்னொரு ஒரு விஷயமும் ரொம்பவே அதிகமாயிடுச்சு அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இந்த தமிழகத்தை பொறுத்தவரை பெண்களுக்கு பாதுகாப்பு இருக்கு, சட்டம் வந்து எங்க கையில இருக்கு, காவல்துறை என்னுடைய கட்டுப்பாட்டுல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கக்கூடிய அப்பா அவர்களுக்கான ஒரு பதிவு தான் இது. இப்போ ரெண்டு நாளைக்கு முன்னாடி கூட ஒரே மாவட்டத்துல இரண்டு பாலியல் நிகழ்வுகள் நடந்திருக்கு. அதாவது பன்னிரெண்டாவது படிக்கக்கூடிய ஒரு பொண்ணுக்கு அந்த ஸ்கூல்லையே வேலை பார்த்துட்டு இருக்கக்கூடிய ஆங்கில ஆசிரியர் வந்து பாலியல் தொல்லை கொடுத்திருக்காரு. அது மட்டும் இல்ல, அந்த பொண்ணோட செல்போனுக்கு ஆபாச படங்களையும் அமைச்சிருக்காரு, பாலியல் தொல்லை கொடுத்திருக்காரு. அதே மாதிரி இன்னொரு ஒரு விஷயமும் இருக்கு. இப்போ நம்மலாம் நார்மலா கோவிலுக்கு போனோம் அப்படின்னா நிம்மதியா போயிட்டு வருவோம் இல்லையா? அந்த மாதிரி ஒரு ரெண்டு பேரு கோவிலுக்கு போயிருக்காங்க. கோவிலுக்கு போன இடத்துல கோவிலுக்கு பக்கத்துலயே மூணு பேரு மது அருந்திட்டு இருந்திருக்காங்க. மது அருந்திட்டு இருந்துட்டு பேசாம போயிருக்கணும்ல, அந்த ரெண்டு பெண்ணுங்களையும் அப்படியே தூக்கிட்டு வந்து பாலியல் தொல்லை கொடுத்துருக்காங்க. நீ கொஞ்சம் யோசிச்சு பாரு, இந்த பக்கம் கோவில் இருக்கு, இந்த பக்கம் ஆற்றங்கரை இருக்கு, கோவில் பக்கத்துல காவல் நிலையம் இருக்கு. அந்த இடம் தேனி மாவட்டத்துல இருக்கக்கூடிய அந்த இடம் வந்து ஆமா மக்கள் தொகை அதிகமா இருக்கிற இடம், மக்கள் புழக்கமும் அதிகமா இருக்கிற அந்த இடத்துல ரெண்டு பேரு கோவிலுக்கு போன அந்த இடத்துல இவங்க பாலியல் தொல்லை கொடுத்துருக்காங்க. காவல் நிலையமும் பக்கத்துலயே இருந்திருக்கு, யாருமே கண்டுக்கல. இந்த மாதிரி பாலியல் விவகாரம் அப்படின்றது தமிழ்நாட்டுல அதிகரிச்சுட்டே தான் இருக்கு.
இதாவது பெண்கள் இல்ல இந்த மாதிரி எடுத்துக்கலாம். நான் ஒண்ணு பார்த்தேன், சேலம் பக்கத்துல எழுபது வயது பாட்டி, எழுபதோ அறுபத்தெட்டு வயதோ, அந்த பாட்டிய அவங்களோட பேரனே போதையில பாலியல் தொந்தரவு பண்ணி அவங்கள கொலையே பண்ணிட்டான்.
ம்.
இந்த லட்சணத்துலதான் இந்த அரசாங்கம் போயிட்டு இருக்கு. இப்போ நியூஸ் எடுத்து பார்த்தோம்னா டெய்லியும் அட்லீஸ்ட் ஒரு மூணு நாலு பாலியல் வழக்காவது வருது. இதுல குறைஞ்சபட்சம் ரெண்டாவது போக்சோ.
ம்.
முன்னாடியெல்லாம் போக்சோ வழக்கு அப்படின்றது இந்த அதிமுக பீரியட்ல ஒன்று ரெண்டு அந்த மாதிரி ரொம்ப சொற்பமாக தான் கேள்விப்பட்டிருப்போம். ஆனா இப்போ தினமுமே ஒன்று ரெண்டு ஒன்று ரெண்டுன்ற அளவுக்கு பெருகிட்டு வருது. இந்த கிரைம் எல்லாம் அதிகமாகிறதுக்கும் இந்த மது பழக்கம், இந்த போதை தான் ஒரு முக்கியமான காரணமாவே இருந்துட்டு இருக்கு அப்படின்றதையும் சொல்லலாம்.
ம். ஆணவ கொலை தொடர்பா தமிழக அரசு எந்த ஒரு ஆக்ஷனுமே எடுக்காம இருக்கிறதுக்கு என்ன காரணமா இருக்கும், இதுக்கு பின்னாடி வேற ஏதாவது விஷயம் இருக்கா அப்படின்ற கேள்வியுமே அவர் எடுத்து வச்சிருக்காரு.
அதுவும் இல்லாம எதிர்கட்சியா இருக்கும் பொழுது நம்மளுடைய முதல்வர் stalin அவர்கள் ஆணவ கொலைகளுக்கு தனி சட்டம் வேண்டும், தனி சட்டம் போட்டா மட்டும்தான் இந்த கொலைகளை தடுக்க முடியும் அப்படின்னு சொன்னவர் இவர் ஆட்சிக்கு வந்து நாலரை வருஷம் ஆயிடுச்சு. அப்படி இருக்கும் பொழுது இவர் நினைச்சிருந்தா தனி சட்டம் போட்டிருக்கலாம்.
போட்டிருக்கலாம்.
இந்த நாலரை வருஷத்துல எத்தனை கொலைகள், ஆணவ கொலைகள் நடந்திருக்கு.
ம்.
அப்படி இவர் ஒரு தனி சட்டம் போட்டிருந்தாருன்னா பல கொலைகளை தடுத்தே நிறுத்திருக்கலாம்.
ம்.
எதிர்கட்சியா இருக்கும் பொழுது ஒரு பேச்சு, அதுவே ஆளும் கட்சியா வந்துட்டா இன்னொரு பேச்சு, மாத்தி மாத்தி பேசுறான்னு சொல்லுவாங்கல்ல, அது இவருக்கு தான் அப்பட்டமா பொருந்தும்.
ம்.
இனிமேலாவது ஒரு சட்டம் போட்டாங்கன்னா இனி வரக்கூடிய கொலைகளையாவது தடுக்கலாம்னு நினைக்கிறேன்.
இந்த மாதிரி தமிழ்நாட்டுல வந்து ஒரு ஒரு நாளுமே பாலியல் தொல்லை அப்படின்றதும் பெண்களுக்கான பாதுகாப்பு அப்படின்றதும் குறைஞ்சிக்கிட்டே தான் வருது அப்படின்ற ஒரு விஷயத்த eddapadi palanisamy அவர்கள் வந்து மக்கள் கிட்ட ஒரு தெளிவான விளக்கமா கொடுத்திருந்தாரு. அதுக்கப்புறமா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் நாங்க ஆட்சிக்கு வந்தா நாங்க வந்து என்ன பண்ணுவோம் அப்படின்ற வாக்குறுதிகளையும் ஒண்ணு ஒண்ணா சொல்லிக்கிட்டே இருக்காரு. ஸோ அடுத்து அவர் என்ன பேச போறாரு அப்படின்றத நாங்க அடுத்த பதிவுல உங்களுக்கு சொல்றோம்.